எத்தனையோ கிரேவி சைடிஷ் செஞ்சுருப்பீங்க விதவிதமாக. ஆனால் இந்த சப்பாத்தி பரோட்டா வெரைட்டி ரைஸ்க்கு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் பார்த்தீங்கன்னா இந்த மஷ்ரூம் பட்டாணி வச்ச சைடிஷ். இது பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் நமக்கு வச்சு கொடுக்குற மாதிரி அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு சூப்பரான டிப்ஸை வந்து பயன்படுத்தி தான் வந்து இந்த மஷ்ரூம் மசாலா கார சாரமாக செஞ்சு அசத்திருக்குங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Welcome to Test and Taste Kitchen. First tips பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா தான். இந்த மசாலாவை வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்ம அரைக்க போகிறோம். அதுவும் வதக்காம தான் அரைக்க போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்ன ஒரு கப் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பூண்டு வந்து உரிச்சு போட்டுக்கோங்க. இதில் மிளகு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் நம்ம மிளகு சேர்த்துக்கிறோம். எல்லாமே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக அரைச்சாலும் அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் வதக்கும் போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்களும் கிரேவி பண்ணுங்கள். இப்போ நான் இதை அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நான் சொல்லக்கூடிய ரெண்டாவது டிப்ஸ் தாங்க. நம்ம வந்து இப்போ மஷ்ரூம், அதாவது காளான் ஒரு பேக்கெட் வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்காங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த பட்டரை வச்சு தான் நம்ம இதை ஃப்ரை பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்றவங்க பார்த்தீங்கன்னா நெய் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி பட்டரில் வதக்கி போடும் போது இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா பெரிய ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் நான் பட்டாணி வேக வச்ச பட்டாணியும் வதக்கி வச்சுட்டேன். ஓவரால் இது வதக்கிட்டு அதே பேனில் வந்துட்டு குக்கிங் ஆயில் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கூட நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வந்து அதாவது ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் மெலிசாக வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லா பெரிய ஸ்பூனில் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் ஒரு ரெண்டு பழம் பெரிய பழம் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஓவரால் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா விழுதை வந்து இதிலோட ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஆட் பண்ணி நம்ம வதக்கும் போது இந்த பட்டர் எண்ணெய் இதோட வதங்கும் போது ரொம்பவே சுவை அதிகமாக இருக்குங்க. மூணாவதாக நான் சொல்லக்கூடிய டிப்ஸும் வந்து ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை தனியாக அரைச்சி இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதையும் நீங்கள் ஆட் பண்ணி சேருங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கிடைக்கும், டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கிடைக்கும். உங்களுக்கு நார்மலாக எப்பவும் போல் நீங்கள் மிளகாத்தூள் போட்டு வதக்கி அரைக்கி செய்கிறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டே வந்து தனி சுவைன்னு தான் சொல்லணும். அடுத்ததாவது இந்த கிரேவியை வந்து ரொம்பவே டேஸ்ட் ஆக்கக்கூடியது மசாலா பொருள் தாங்க. அதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன், அரை ஸ்பூன் வந்து கறி மசாலான்ற தூள் இருக்குதுங்க. அது எல்லா ஷாப்பிங் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது, அது போடுங்க. அந்த கறி மசாலா போடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே அரைச்ச விழுது போட்டிருக்கோம், கொத்தமல்லி விழுது போட்டிருக்கோம். அதோடு இல்லாமல் வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான கிரேவி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேங்க.
இந்த உப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நார்மலான உப்புன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ இது எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஏற்கனவே பட்டரில் வதக்கி வச்சுருக்க இந்த பட்டாணியையும் காளானையும் இதில் சேர்த்துக்கலாம். காளான் வந்து எப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக தாங்க ஆகும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு தட்டு சப்பாத்தியும் ஒரு நிமிஷத்தில் காலியாயிரும். நான் வந்து இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு சுடு சாதம் செஞ்சுருந்தேங்க. சுட சுட சாதத்தை அடிச்சுட்டு தக்காளி சூப்பு வச்சுருந்தேங்க. தக்காளி சூப்புக்கு சரியான காம்பினேஷனான ஒரு சைடிஷ் வந்து சைவத்தில் என்னன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி தான் இந்த மாதிரி அவிச்ச பட்டாணியும் காளானும் வச்சு இவ்வளோ சூப்பராக பெப்பர் போட்டு இப்படி கிரேவி மாதிரி செஞ்சுருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குக்கர் ரைஸும் ஒரு நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி ஒரே ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இப்படி தான் செஞ்சு கொடுப்பீங்க. இனிமேல் காளான் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செம்ம சூப்பரான சைடிஷ் செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்திடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.